வேல்ஸ் குழும தலைவரும் தயாரிப்பாளருமான ஐசரி கணேஷின் மகள் பிரீதாவின் திருமணம் சென்னை நீலாங்கரையில் நடைபெற்றது. இதில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், பிரபு, சத்யராஜ், ரவி மோகன் மற்றும் நடிகைகள் ராதிகா, சரண்யா பொன்வண்ணன், இயக்குனர் மணிரத்னம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மேலும் அமைச்சர் சேகர் பாபு, துர்கா ஸ்டாலின், பாமக தலைவர் ராமதாஸ், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். சென்னையில் நடந்த தயாரிப்பாளர் ஐசரி கணேஷின் மகள் திருமணத்தில் நடிகர் ரவி மோகன் தனது தோழியும் பாடகியுமான கெனிஷாவுடன் பங்கேற்றிருந்தார். இரண்டு பேரும் மேட்சிங்கான உடையில் ஜோடியாக இருந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி தற்பொழுது பேசு பொருளாகி மாறியிருக்கிறது. நடிகர் ரவி மோகன் ஆர்த்தி தம்பதி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிய முடிவு செய்து கடந்த ஆண்டு விவாகரத்து செய்வதாக அறிவித்திருந்தார்கள். இதற்கு காரணம் கெனிஷா என்று பேச்சு அடிபட்ட நிலையில் அப்பொழுது நாங்கள் வெறும் நண்பர்கள்தான் என்று கெனிஷா விளக்கமளித்திருந்தார். ஆனால் இரண்டு பேரும் தற்பொழுது ஒன்றாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது தங்களோட ரிலேஷன்ஷிப்பை சூசகமாக அறிவிக்கத்தான் என்று இணையவாசிகள் முணுமுணுக்க தொடங்கியிருக்கின்றனர்.